நம்ம சேலத்தோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்க இந்த ஒரு ஐயப்பன் கோயில் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் ஒரு அற்புதமான ஐயப்பன் கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தால் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஆனந்தா பாலத்துலேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா டவுன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால் அந்த கோயில் புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் செஞ்சு அற்புதமாக ஐயப்பன் சிலையை இந்த கோயில் வடிவமைச்சிருக்காங்க. நம்ம கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோயில் முறையில் இந்த கோயில் வடிவமைச்சு அற்புதமாக கோயில் கட்டியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட இருபத்தி மூணாவது வருஷ கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெறுது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு சங்குகளாலான சிவன் ஒரு அற்புதமாக அரிசியில் அடுக்கி அந்த சிவன் தோற்றத்தை வந்து அழகாக வச்சுருக்காங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் டவுன் ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த பக்கம் வந்தால். அதே ஆனந்தா பாலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நந்தவனம்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் ஒரு சந்து போகும். அந்த சந்துக்குள்ளே வந்தோம்னா இந்த ஐயப்பன் கோயில் மிக அமைதியான இடத்துல அழகாகவும் அற்புதமாகவும் அமைஞ்சிருக்கு. சேலத்தில் இருக்க இந்த கோயில் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க, மன அமைதி கிடைக்கும். நன்றி. நம் வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.